வணக்கம், welcome to a treasury of traditional cooking videos. Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்யமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரிடியன்ட், ஷார்ட் டெமோ, சுவையான சமையல். இன்றைக்கு வெயில் காலத்துக்கு தகுந்த சில ரெசிபிஸ் டிப்ஸ் மாதிரி கொடுத்துருக்கேன். இது வாழைப்பழம், அதாவது பழுத்த பழம். நான் கனிஞ்சு கால பழுத்த பழத்தை தோல் எடுத்துகிட்டு பூவன் பழம் அது ஸ்லைஸ் ஸ்லைஸாக, அதாவது ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி ஒரு தட்டில் வச்சு காய வைங்க. இது பச்சை நாடா, இது வந்து செங்காய். அதே மாதிரி இந்த பழத்தையும் தோல் எடுத்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி தட்டில் தாம்பாளத்தில் வச்சு காய வைங்க. ஃபஸ்ட்டு தி ஃபஸ்ட்டு நாள் தட்டிலையே திருப்பி போடுங்க. மத்தியானமும் திருப்பி போடலாம். ஓரளவுக்கு மேல் பகுதி காஞ்சப்புறம் திருப்பி போடுங்க. மறுநாள் தட்டில் மாற்றிடுங்க. ஏன்னா அந்த பிசு பிசுப்பாக இருக்கும் தட்டு. இதை மாதிரி பழுத்த பழமோ செங்காயோ காய வச்சு நல்லா அது மாதிரி நல்லா உலர நல்ல வெயிலில் வைக்கலாம். வச்சு அந்த ஈரப்பசை போகிற வரைக்குமே எடுத்து வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். இது எந்த ரக பழமாக இருந்தாலுமே இதே மாதிரி செய்யலாம். கனிஞ்ச பழமாக இருந்தால் இனிப்பு சுவையாக இருக்கும். கனிப்பு க இல்லைன்னா வந்து க உப்பு இனிப்பு கம்மியாக இருக்கும். ஸோ இனிப்பு கம்மியாக சுகர் பேஷண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு க செங்காயாக செய்து வச்சுக்கலாம். இப்போ இது வந்து ட்ரை பனானா ஃப்ரூட்ஸு. ஸோ நம்ம நாட்டில் கிடைக்கிற இந்த பழத்தை நாம் இதை மாதிரி செய்து பக்குவப்படுத்தி செய்து பயன்படுத்தி சாப்பிடுங்க. இப்போ அதே மாதிரி ஆரஞ்சு பழம் தோல், நார்த்தம்பழத்தோல், எலுமிச்சம்பழம், இது எல்லாமே நம்ம ரெகுலராக இப்போ வெயில் காலத்தில் அடிக்கடி பயன்படுத்துவோம். அந்த தோலெல்லாம் என்ன பண்ணுங்கள், ஸ்லைஸ் ஸ்லைஸாக பீஸ் பீஸாக நறுக்குங்க. இதையும் நம்ம ப வேஸ்ட் பண்ணாமல் அதாவது பயன்படுத்தி கொள்ளலாம். நம்ம டெய்லி கிடைக்க கிடைக்க அப்பப்போ நம்ம செய்து வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் இதை போட்டு நைஸாக கலந்து கலந்து விட்டு நைஸாக அரைச்சிடுங்க. அரைச்சிட்டு நல்லாவே கலந்து நைஸாக தண்ணி விட வேண்டாம். அதில் இருக்க ஈரமே போதுமானது. ஏன்னா தோல் இல்லையா, ஒரு தட்டில் தாம்பாளத்தில் போட்டுட்டு பிளாஸ்டிக்கில் போடாதீங்க, சில்வர் இல்லை அலுமினியம் அலாய் பரவாயில்ல. காய வச்சிட்டிங்கன்னா அப்படியே போக வர நீங்கள் உதுத்து விட்டால் உதிர்ந்து காஞ்சிடும். இதை அப்படியே ஒரு டப்பாவில் சேமிச்சுக்கோங்க. இப்படி அன்னன்னைக்கு பயன்படுத்த பயன்படுத்த நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக, இது நான் சாம்பிளுக்கு செய்து காட்டியிருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டு எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு த அதாவது நம்ம மிக்சியில் அரைச்சி நம்ம சலிச்சிட்டு எடுத்து நம்ம வச்சுக்கலாம். நல்ல ஒரு குளியல் பவுடர் நமக்கு. அதே மாதிரி மாதுளை தோலையும் அதை அதே மாதிரியே சன்னமாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு காய வச்சு அதே மாதிரி இப்போ நான் சாம்பிளுக்கு தான் செய்து காட்டியிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய நம்ம காய வச்சு காய வச்சு தனியாக ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் ஸ்டோர் பண்ணிவிட்டு மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து க அரைக்கும் போது என்ன பண்ணுங்கள் பாருங்கள், இதை மாதிரி அதை உத உணர்ந்துடும், காய காய உணர்ந்துடும். ஒரு கை பச்சை பயிறு, ஒரு கை கடலைப்பருப்பு காய வச்சு கடைசியாக அரைக்கும் போது அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது வந்து நல்ல ஒரு குளியல் பவுடர், நல்லா நறு மணமாக இருக்கும். நமக்கு இப்படி இதில் வந்து குளித்தா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம விருப்பப்பட்டால் இதில் வேப்பிலை, கருவேப்பிலை, செம்பருத்தி இலை, துளசி இலை, திருநீற்று பச்சிலை, தவனம், மறிக்கொழுந்து, குப்பைமேனி இலை சேர்த்துக்கலாம். அதை மாதிரி ரோஜா பூ, சாமிக்கு வைக்கிற ரோஜா பூ இதழ், சம்பங்கி பூ, ஆவாரம் பூ, மருதாணி பூ, மாம்பூ, இந்த பூவும் நம்ம நம்ம வீட்டில் தோட்டத்தில் கிடைக்கும். இதெல்லாமே இது எல்லாத்தையும் இதே மாதிரி காய வச்சு சேர்த்து இது மாதிரி பவுடர் செய்து வச்சுக்கிட்டு இந்த வெயில் காலத்தில் குளித்தோம்னா நம்ம தோல் வந்து வறண்டு போகாது. நமக்கு இந்த நம்ம வெயில் காலத்தில் வேர்க்கூறு வரும், அரிப்புத்தன்மை ஏற்படும். அதெல்லாம் இல்லாமல் நமக்கு உடம்பு வந்து நறுமணத்தோடு அந்த குளியல் குளித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம நமக்கே நம்ம அந்த நறுமணம், அந்த பல விதமான கலவையோட அந்த மணம் நமக்கே வந்துக்கிட்டு இருக்கும். அதை சுவாசிக்கிறதே நமக்கு ரொம்ப நமக்கு திருப்தியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு வேர்வை வரும் நமக்கு. ஸோ இதை மாதிரி நம்ம செய்து வச்சுட்டு செலவே இல்லாமல் செய்து வச்சு வெயில் காலத்தில் பயன்படுத்திக்கோங்க. ம குளி அதே மாதிரி இல்லை குளிக்கிறதுக்கு இல்லைனாலும் ஃபேஸ் பேக்காக நம்ம கடை அதாவது கொஞ்சம் மஞ்சள் தூள், கட்டி தயிர் இல்லை பாலாடை சேர்த்து நல்லா குழச்சி முகத்துக்கு பேக் மாதிரி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து நல்லா தேய்ச்சி ஸ்க்ரப்பர் மாதிரி இதெல்லாமே நம்ம நல்லா தேய்ச்சி முகம் அலம்புனா கூட நமக்கு முகம் ஃப்ரெஷ் ஆகிடும். ஸோ இதை வந்து நான் சாம்பிளுக்கு செய்து காட்டியிருக்கேன். நான் இதை மாதிரி செய்து பயன்படுத்துவேன். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். செய் அதாவது இப்போ காய வைக்க ஆரம்பிச்சிருக்கேன். இனிமேல் அதை செய்து பயன்படுத்த ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா மழை காலத்து வரைக்குமே நமக்கு இது உபயோகமாக இருக்கும். இப்போ இந்த கப்பியை நம்ம வீட்டில் செடி வளர்க்குற தொட்டிகள் இருந்தால் அதில் போட்டுருங்க. அது உரமாக நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த இது வந்து நல்லா ஈரம் படாமல் ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுட்டு தேவைப்படும் போது ஸ்பூனில் நம்ம அப்பப்போ எடுத்து பயன்படுத்துங்க. இது உங்களுக்கு ரொம்ப இந்த வெயில் காலமாக இருக்கிறதுனால உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அது மாதிரி இந்த மாதுளை தோல் இருக்கு இல்லையா, அந்த மாதுளை தோல் சாப்பிட்டிங்கன்னா அதில் நல்லா மூழ்க தண்ணி வைங்க. மறுநாள் ராத்திரி மூழ்க தண்ணி வச்சுட்டு மறுநாள் காலையில் அதை வடிகட்டி அதை குடித்தோம்னா அந்த துவர் சுகருக்கு ரொம்ப நல்லது. சுகருக்கு மட்டும் இல்லை, எல்லா வெயிட் லாஸுக்கோ, நம்ம உடம்புக்கு நல்லா, நம்ம வயிற்றுக்கோ, குடலுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. அதுவும் செய்துக்கலாம். பாருங்கள், நமக்கு குளியல் பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எலுமிச்சம்பழம் புழியிறோம். அந்த தோல் அந்த சதையை தூக்கி போடாமல் ரெண்டாக நறுக்கி இதை மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில் போட்டு உப்பு போட்டு நல்லா மூழ்க தண்ணியும் ஒரு அரை மூடி எலுமிச்சம் சாறும் பிழிஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. நம்ம டெய்லி பயன்படுத்த பயன்படுத்த நமக்கு ஓரளவு அஞ்சாறு பழம் மேலே சேர்ந்ததுக்கப்புறம் இப்படி ஒரு க கனமான பாத்திரத்தில் சேர்த்து தண்ணி வச்சு குக்கரில் வச்சு ஒரு ஊறுகாய் இன்ஸ்டன்ட், இப்போ நாங்கள் கொஜ்ஜுன்னு சொல்லுவோம், எலுமிச்சம்பழம் கொஜ்ஜுன்னு சொல்லுவோம். இது நானே லிங்க்கு கொடுக்குறேன் பாருங்கள். இதை மாதிரி செய்து வச்சுக்கிட்டா உப்புமாக்கோ, இட்லிக்கோ, தோசைக்கு, சப்பாத்திக்கு, அடைக்கு, சாதத்துக்கு, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சாதத்தில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம். இது இதுவும் நம்ம தோலுக்கு, நம்ம ஸ்கின்னுக்கும், நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி கோதுமை ரவா இட்லி, இது ரவா இட்லி எதுவாக இருந்தாலும் நம்ம ஒரு அரை மணி நேரம் தான் ஊற வைப்பீங்க. அதை பதிலாக நைட்டே நீங்கள் ஊற வச்சிங்கன்னா தயிரில் காலையில் இது என்னென்னமோ தாளிக்க வேண்டிய தாளித்து இட்லி வச்சா அப்படியே இட்லி வந்து பொச பொசன்னு சாஃப்டாக இருக்கும். இதுக்கு நான் லிங்க்கு கொடுக்குறேன், பாருங்கள். இப்படி சின்ன சின்னதாக ரெண்டு டிப்ஸ், அதாவது பதிவுகள் நிறைய பேர் கேட்குறாங்க கொஞ்சம் டிப்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது நான் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஷேர் பண்ணுங்கள், ஃபீட்பேக் கொடுங்க. நன்றி.